ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது eleventh gear Tamil motor channel. கடந்த வீடியோவில் நம்ம என்ன பேசியிருந்தோம் அப்படின்னா, மோட்டார் சைக்கிள் ஸ்கூட்டருக்கு சர்வீஸ் தேவையா அப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தோம். அது தொடர்பாக அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, A M C annual maintenance contract, வருடாந்திர பராமரிப்பு ஒப்பந்தம், ஷோரூமில் போடக்கூடிய இந்த ஒப்பந்தத்தை பற்றி, இந்த கான்ட்ராக்டை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். முதல்ல A M C அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். ஏற்கனவே சொல்லிட்டேன், ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட். இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லா பிராண்ட் ஷோரூம்கள்லையும், அது எந்த பிராண்டாக வேணாலும் இருக்கலாம். இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் நான்கு அல்லது ஐந்து பிராண்டில் வந்து மோட்டார் சைக்கிள் ஸ்கூட்டர் விற்றுட்டு இருக்காங்க. இவங்க எல்லா ஷோரூம்லையும் வாடிக்கையாளர்களை வந்து நிர்பந்தப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம், நிர்பந்தப்படுத்துகிறாங்கன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது கேன்வாஸ் பண்ணுறாங்கன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, வழக்கமாக நம்ம ஒரு சர்வீஸ் கொண்டு விடும்பொழுதோ அல்லது இந்த பிராண்டு கொடுக்கக்கூடிய ஃப்ரீ சர்வீஸ், ஆறு சர்வீஸோ அல்லது மூன்று சர்வீஸோ அவங்க கொடுக்கக்கூடிய ஃப்ரீ சர்வீஸ் முடியக்கூடிய நேரத்தில் அந்த ஷோரூமில் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, சார் நீங்கள் ஒரு A M C போட்டுங்க, ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட் போட்டுங்க, உங்களுக்கு வந்து சர்வீஸ் எல்லாம் ஃப்ரீயாக வரும், நீங்கள் மூணு சர்வீஸ் பண்ணிக்கலாம், அஞ்சு சர்வீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதற்கு ஒரு தொகையாக ஸ்கூட்டருக்கு ஒரு ரேட்டும் மோட்டார் சைக்கிளுக்கு ஒரு ரேட்டும் ஒவ்வொரு ஷோரூமும் அவங்களுக்கு தகுந்தது போல் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இதில் என்ன நடக்குது, இது தேவையா, இது என்ன, இதில் உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் டீப்பாக பேச போகிறோம். வீடியோ கொஞ்சம் சர்ச்சையான வீடியோ தான். யாருக்கு? ஷோரூம்காரங்களுக்கு. நானும் நிறையா ஷோரூமில் இருந்திருக்கேன், பணிபுரிஞ்சிருக்கேன். என்னுடைய நண்பர்களும் நிறையா ஷோரூமில் இருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து பெறப்பட்ட தகவல், உங்களை போல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் கொடுத்த தகவல், நானே பர்சனலாக ஷோரூம்லலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன், எனக்கு கிடைத்த தகவல், இந்த தகவல் தான் இங்கே பேச போகிறோம். சரி, ஆ ஏஎம்சினா என்னன்னு பேசிட்டோம். அதற்கு முன்பாக ஒரு பிராண்ட் ஷோரூம், ஏதோ ஒரு பிராண்ட் ஷோரூமுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவங்க ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல பேசிடுவோம். அவங்க தரப்பு நியாயத்தையும் நம்ம பேசிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஷோரூம் வைக்கணும்னா ஒரு பல்காக ஒரு அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ண வேண்டியிருக்கு. அதற்கான இடம், இன்ஃப்ரான்னு சொல்லுவாங்க, அதற்கான இடம், அதற்கான மெஷினரிஸ், அதற்கான எல்லாமே சரி பண்ணி அப்ரூவல் வாங்குறதுலேருந்து ஒரு பெரிய தொகை வந்து போகுது. அப்போ அதுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு தனியாக வச்சுங்க, ஃபஸ்ட்டு ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள், அந்த அந்த தேவையான வண்டிகளை எடுத்து ஷோரூமில் டிஸ்பிளே பண்ணுறது, அதற்கான ஒரு முன்தொகை. மூன்றாவது பார்த்தீங்கன்னா மேன் பவர், அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஷோரூமில் வாடிக்கையாளர்களை கவனிக்கிறதுக்கான மேன் பவர், அவங்களுக்கான சௌகரியம், ஒரு ஏசி போடுறதாகட்டும், ஒரு டிவி வைக்கிறதாகட்டும், ஒரு நியூஸ் பேப்பர் வாங்கி போடுறதா இருக்கட்டும், ஒரு தண்ணி குடிக்க வைக்கிறதாகட்டும், இதெல்லாம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய செலவுகள். இந்த செலவெல்லாம் யார்கிட்ட வைப்பாங்க? கண்டிப்பாக உங்கள்கிட்ட தான் வைப்பாங்க. அப்போ இப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் மறைமுகமாக அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்டுமே ஷோரூமுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடி. ஒரு ஷோரூம் எல்லாம் சாதாரணமாக எல்லாரும் வச்சிட முடியாது, நடத்த முடியாது. அவங்க சார்பாகவும் நான் பேசுகிறேன். ஆனால் இந்த AMC பற்றி கடைசியில் சொல்லுவோம். இந்த ஷோரூமில் என்ன நிர்பந்தம் பண்ணுறாங்கன்னா, மாதத்துக்கு இத்தனை மோட்டார் சைக்கிள் விற்கணும், இத்தனை ஸ்கூட்டர் விற்கணும், இவ்வளவு லட்சம் இவ்வளவு, இது ஒரு ஏ ஏசி ஏபிசின்னு வந்து சர்க்கிள் பிரிக்கிறாங்க. ஒரு டவுனில் இருக்கியா, நீ இத்தனை ரூபாய்க்கு இவ்வளோ லட்சத்துக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கணும், இவ்வளவு ஆயில் விற்கணும், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய டார்கெட். அப்போ அப்படி டார்கெட் இருக்கும்பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பொருள் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ மாற்றியே ஆக வேண்டிய நிர்பந்தத்தில் ஷோரூம் நடத்தக்கூடிய நபர் தள்ளப்படுறாங்க. இதை இன்னொரு ரொம்ப ஷார்ப்பாக சொல்லணும் அப்படின்னா, எனது நண்பர்கள் நிறையா பேர் ஷோரூமில் வேலை பார்க்குறாங்க. அவங்கள்ட்ட பெறப்பட்ட தகவல் என்னென்னா, ஒவ்வொரு மெக்கானிக்குக்கும் அந்த மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேலே, அதை நான் சொல்ல விரும்பலை, குறிப்பிட்ட தொகைக்கு மேலே ஸ்பேர் பார்ட்ஸ் இவங்க ஒர்க் பண்ண ஸ்பேர் பார்ட்ஸ் அவங்களுடைய ஜாப் கார்டில் மெக்கானிக் நேம் போடுவாங்க. இந்த மெக்கானிக் வந்து இந்த மாதத்துக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒன் லேக்குக்கு ஸ்பேர் வந்து அவன் மூலம் வெளியில் போயிருக்கு, அந்த மெக்கானிக் நண்பர் மூலம் வெளியில் போயிருக்குன்னா அந்த மெக்கானிக்குக்கு ஒரு இன்சென்டிவ் கொடுக்குறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ மெக்கானிக்குக்கே ஒரு இன்சென்டிவ் கிடைக்குது. நான் இப்போ ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு வேலை பார்க்குறேன், ஒரு லட்ச ரூபாய்க்கு இந்த ஷோரூமில் நான் ஸ்பேர் பார்ட்ஸ் மாற்றிருக்கேன் ஒரு மெக்கானிக்காக இருந்து. அப்போ எனக்கு ஒரு ஆறாயிரம் கிடைக்குது, எட்டாயிரம் கிடைக்குது, ஐயாயிரம் கிடைக்குதுன்னா நான் என்ன பண்ணுவேன்? ஒரு கிளச்சு பிரித்து வேலை பார்க்குறோம்னா தேவையே இல்லாமல் பெல்ட்டில் லைட்டாக தேய்மானம் இருக்குது மாற்றிடுவேன், கிளச்சில் வேறு ஒரு ஷூவில் ஒரு லைட்டாக தேய்மானம் இருக்குது மாற்றிடுவேன். இது வந்து மறைமுகமாக மெக்கானிக்குக்கு கொடுக்கக்கூடிய லோன். இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்க? பிராண்டு, அந்த பிராண்ட் வந்து ஷோரூமை த்ரெட்டன் பண்ணுறாங்க, ஷோரூம் வந்து மெக்கானிக்கை த்ரெட்டன் பண்ணுறாங்க, மெக்கானிக் தேவையோ தேவையில்லையோ மாற்றுறாங்க. சரி, இது ஷோரூம் அவங்களுடைய தரப்பிலிருந்து இருக்கக்கூடிய நியாயம். அவங்க இதெல்லாம் பண்ணித்தான் ஆகணும். பண்ணாதான் அவங்களால வித் ஸ்டாண்ட் பண்ண முடியும், அந்த ஷோரூமை ரன் பண்ண முடியும். இதுதான் ஷோரூம் சைடில் இருக்கிறது. அடுத்ததாக நம்ம வந்து இந்த AMC சர்வீஸ் இதில் என்ன நடக்குதுங்கிறத பேசுவோம். அதுக்கு முன்பாக இப்போ லாஸ்ட் வீடியோவில் சர்வீஸே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தோம். தேவைன்னா பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி என்னென்ன கிலோமீட்டரில் என்னென்ன மாற்றணுங்கிறத பேசியிருந்தோம். அடுத்தது இப்போ இந்த AMC அப்படிங்கிறதுல ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்டில் ஒரு ஸ்கூட்டர், எடுத்துக்காட்டுக்கு ஸ்கூட்டர், ஏதோ ஒரு ஸ்கூட்டருக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் கட்டுங்க, ஒரு வருஷத்துக்கு உங்கள் வண்டிக்கு வந்து சர்வீஸ் ஃப்ரீ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தான் ஒரு உள்குத்து இருக்குது. என்ன உள்குத்து அப்படின்னா, நம்ம ஒரு சர்வீஸ் விடுறோம், இதில் வந்து மூணு வாட்டர் வாஷ் ஃப்ரீ, மூணு டைம் வாட்டர் வாஷ் பண்ணிக்கலாம். சில்லறை அட்ஜஸ்ட்மெண்ட், ஒரு செயின் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது, கிளச் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஆயில் லெவல் செக்கப் பண்ணுறது, டாப் அப் கிடையாது, செக்கப் பண்ணுறது. இதெல்லாம் செக்கப் பண்ணி உங்களுக்கு சொல்லுவாங்க. செயின் லூஸாக இருந்தால் டைட் பண்ணுவாங்க, பிரேக் லூஸாக இருந்தால் டைட் பண்ணுவாங்க, ஆயில் கம்மியாக இருந்தால் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான சில்லறை ஜாப், என்ன சொல்லுவாங்க, சின்ன ஜாப், சின்ன ஜாப்பெல்லாம் ஃப்ரீ, ஒரு வாட்டர் வாஷ் ஃப்ரீ அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இப்படி ஒரு பக்கம் எடுத்துக்குவோம். ஒரு லோக்கலில் ஒரு வாட்டர் வாஷ் கொடுக்குறோம், இரநூறுவா ஆகட்டும், ஒரு வாட்டர் வாஷுக்கு இரநூறுவா ஆகட்டும். அதிகபட்சமாக சொல்கிறேன், தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் நூற்றி ஐம்பது நூற்றி எழுபது தான். புல்லட் ராயல் என்ஃபீல்டு கூட இரநூறுவான்னு வச்சுங்க. இரநூறுவா வாட்டர் வாஷ். இதெல்லாம் செக் பண்ணி கொடுக்க ஒரு நூறு நூற்றம்பது. இப்போ இவங்க கொடுக்கக்கூடியது மூணு சர்வீஸ் கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. வாங்கக்கூடிய தொகை குறைந்தபட்சம் ஸ்கூட்டருக்கு ஆயிரத்தி ஐநூறு, மோட்டார் சைக்கிளுக்கு ரெண்டாயிரம், பெரிய வண்டிக்கெல்லாம் ஒரு டூ ஹண்ட்ரட் சிசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கூட வாங்குறாங்க. அப்போ இதை நம்ம தனியாக தனிப்பட்ட முறையில் ஒரு இடத்துல நம்ம கண்ணு முன்னாடி ஒரு வாட்டர் வாஷ் பண்ணி ஒரு செயினெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி ஆயில் பார்த்து கொடுப்பான்னு சொன்னால் ஒரு நானூறுரூவாயில முடியுது. அப்போ உங்களுக்கு மூணு சர்வீஸ் கொடுக்குறதா சொல்கிறாங்க. இந்த மூணு சர்வீஸுக்கு ஆயிரத்தி இரநூறுபா தான் ஆகுது. அதுலேயே முந்நூறுரூவா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. இதில் தான் என்ன உள்குத்து அப்படின்னு சொன்னேன். ஒவ்வொரு டைம் இந்த ஏஎம்சியில் வண்டி உள்ளே போயிட்டு வரும்பொழுதும் நமது நண்பர்களிடமிருந்து வாங்கிய தகவலை நான் சொல்கிறேன். அண்ணா கண்டிப்பாக ஏஎம்சி போட்டேன்னா ஃப்ரீன்னு சொன்னாங்க, வண்டி கொண்டு விட்டேன், இரநூறுவா வாங்கிட்டாங்க, இரநூத்தம்பது ரூபா வாங்கிட்டேன், குறைந்தது இரநூறுவா வாங்கிடுறாங்க. அப்போ ஆயிரத்தி ஐநூறு மூணு டைம் இரநூறு ரெண்டாயிரத்தி நூறுரூவா ஆயிடுது மூணு டைம் சில்லறை ஜாப் பண்ணுறதுக்கு. சரி, இதெல்லாம் வாங்கிறீங்க. எனக்கு ஒரு கிளச்சில் ஏதோ பிரச்சனை, கிளச்சு செட்டு மாற்றணும். அதில் என்ன எனக்கு என்ன பெனிஃபிட்டு, ஒரு கிளச்சு செட்டு மாற்றுறேன். எடுத்துக்காட்டுக்கு இப்போ இந்த வண்டி கிளச்சு செட்டு மாற்றுறேன், கிளச்சு கம்ப்ளீட்டாக ஓன் அவுட் ஆகிடுச்சு. நம்ம ஏற்கனவே பிரித்து சொல்லியிருக்கோம், கிளச்சு புள்ளி பெல்ட் எல்லாமே மாற்றணும் அப்படின்னா இதுக்கு ஒரு ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் ஸ்பேர் பார்ட்ஸ் ஆகும். இதற்கான லேபர் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஃபிஃப்டி ருபிலேருந்து தௌசண்ட் ருபி வரைக்கும் வாங்குவாங்க. இதில் ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் உண்டானா அதெல்லாம் கிடையாது. ஒரிஜினல் ஸ்பேர் பார்ட்ஸில் அஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுப்போம் நீங்கள் ஏஎம்சி போட்டிருந்தால். லேபரில் ஒரு மினிமம் டிஸ்கவுண்ட் கொடுப்போம். ஏற்கனவே என்ன பண்ணிடுறாங்க, ஏஎம்சின்னு போட்டிருக்காங்க. ஆனால் கிளச்சு இந்த ஏஎம்சி சர்வீஸ்லேயே கிளச்சை பிரித்து வேலை பார்த்துருக்காங்கன்னா அதுக்கும் ஒரு எழுநூறுரூவா பில் போட்டுடுறாங்க. சரி, ரைட், இது ஒரு பக்கம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்சியூமபிள் அப்படின்னு போட்டு ஒரு பில் போடுறாங்க. கன்சியூமபிள்னா என்னன்னா, இப்போ உங்கள் செயினுக்கு போடக்கூடிய ஒரு ஆயில், உங்கள் வண்டி துடைக்க யூஸ் பண்ணக்கூடிய வேஸ்ட்டு, உங்கள் வண்டி கழுவுறதுக்காக யூஸ் பண்ண டீசல், துடைக்கக்கூடிய சோப் ஆயிலாக இருக்கட்டும், அது ஒரு சின்ன பாலிஷாக இருக்கட்டும், இதெல்லாம் சேர்த்து தான் சர்வீஸ் லேபர்னு வாங்குறாங்க. ஏஎம்சியில் ஒரு லேபர்னு வாங்குறாங்க. மறைமுகமாக கன்சியூமபிள் அப்படின்னு போட்டு அது ஒரு நூறுரூவா அல்லது நூற்றம்பது ரூபா போட்டுறாங்க. இதற்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா செயின் ரொம்ப அரைக்குதுன்னு சொல்லிட்டோம், செயின் லூப்ரிகேஷன்னு போட்டு ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா போட்டுறாங்க. இதெல்லாம் நமது நண்பர்கள் நமக்கு கேட்டு நம்ம கேட்டிருந்தோம், இது மாதிரி ஒரு ஏஎம்சி தொடர்பாக ஒரு வீடியோ பண்ண போகிறோம், உங்களுடைய ஷோரூம் அனுபவத்தெல்லாம் சொல்லுங்கள், நல்லதோ கெட்டதோன்னு கேட்டதுக்கு நண்பர்கள் நிறையா நமக்கு ரெக்கார்டு அனுப்பியிருக்காங்க. நிறையா பேர் வந்து பர்சனலாக பேசியிருக்காங்க. அதனால தான் ஒரு பதினெட்டு நாள் பத்தொம்பது நாள் கழித்து இந்த வீடியோவை ப்ளே பண்ணுறோம். அவ்வளோ தகவல்கள் வாங்கிட்டு நம்ம வந்து பொத்தாம் பொதுவாக பேசக்கூடாதுங்கிறதுனால அவ்வளோ தகவல் வாங்கியிருக்கோம். அப்போ இது மாதிரியெல்லாம் மறைமுகமான சார்ஜஸ் இருக்கும்போது இந்த ஏஎம்சி வந்து ஒரு வாடிக்கையாளராக அவங்களுக்கு லாபமாக நஷ்டமானா என்னோட கருத்து நஷ்டம். உங்களுக்கு வண்டி எப்போ தேவைப்படுதோ, வண்டியில் ஒரு சத்தம் வருது, பெல்ட்டு லூஸாக இருக்குது, செயின் லூஸாக இருக்குன்னா அப்போ எடுத்து போயிட்டு அதுக்கு ஒரு முந்நூறோ நானூறோ கொடுத்து நீங்கள் ஒரு சர்வீஸ் பண்ணிக்கிறது பெஸ்ட். அல்லது வண்டிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடி போச்சா, ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் ஆயில் மாற்றணும்னு, அந்த ஆயிலை மாற்றிட்டு ஒரு ஐம்பது ரூபா பே பண்ணிட்டு போயிடுறது பெஸ்ட்டு. இதுதான் என்னுடைய தனிப்பட்ட அனுபவமும் தனிப்பட்ட கருத்தும். இப்போ உங்களுக்கு ஏஎம்சினா என்னன்னு புரிஞ்சிருக்கும். இந்த ஏஎம்சி வேணுமா வேணாமா அப்படிங்கிறத உங்கள்கிட்ட விட்டுட்டேன். என்ன காரணம்னா வருஷத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா கட்டிடுறோம். இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது.
ஒரு நபர்கிட்ட ரெண்டாயிரம் ரூபா, தோராயமாக ஒரு நபர்கிட்ட ரெண்டாயிரம் ரூபா. ஒரு ஷோரூமில் ஐநூறு பேர்கிட்ட வாங்குறாங்க. இது ஒரு பல்கான ஒரு அமௌண்ட்டாக அவங்களுக்கு லாக் ஆகுது. இந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தை வச்சு இந்த பல்க் அமௌண்ட்டை வச்சு அவங்க ரொட்டேஷன் பண்ணுறாங்க. பப்ளிக்கோட ஃபண்டை வந்து என்ன பண்ணாங்க, க்ளவுட் ஃபண்டிங் மாதிரி கலெக்ட் பண்ணி இதில் ஒரு ரொட்டேஷன் நடக்குது. இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத மறைமுகமான பிரச்சனைகள். ஆக தீர்ப்பை உங்கள்கிட்ட விட்டுட்டேன், என்னோட கருத்தை சொல்லிட்டேன். ஏஎம்சி தேவையில்ல, ஏஎம்சி போட்டுட்டு நீங்கள் தேவையில்லாம மன உளைச்சலுக்கு ஆக ஆளாக வேணாம். சாதாரணமாக உங்களால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரேஜில் இல்லை உங்களுக்கு ஷோரூம்லாம் பிடிக்கும்னா வண்டியை கொண்டு விடுங்க. நேரடியாக என்ன பண்ணுங்கன்னா ஒரு சர்வீஸ், தேவையான சர்வீஸை பண்ணிங்க. இந்த ஏஎம்சி இந்த மாதிரி வருடாந்திர ஒப்பந்தம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்கப்பட்டவங்க. இந்த வண்டி எவ்வளோ ஓடுதுன்னு தெரியாது, வண்டிக்கு ஒரு சர்வீஸ் ப்ராப்பராக சர்வீஸ் விட்டுறணும், ஏஎம்சியாக போட்டுறணும், அவங்களே வந்து எடுத்து போகணும். சர்வீஸ் பண்ணாங்களா, வாஷ் பண்ணாங்களா, ஆயில் மாற்றுனாங்களா எல்லாம் தெரியாது. நம்ம ஒரு என்டார்க் டைமிங் வீடியோ கொடுத்துருப்போம். என்டார்க் டைமிங், என்டார்க்கில் வந்து மேக்னெட்டில் ஒரு பிரச்சனை வரும்னு சொல்லி ஒரு இரண்டு மூன்று வீடியோவுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கொடுத்துருப்போம். அந்த என்டார்க் வண்டி பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒரு ஷோரூம், அந்த பிராண்ட் ஷோரூமில் பதினெட்டாயிரம் செலவு பண்ணி வயரிங் கிட்டு மாற்றி என்ஜின்லாம் ஓவரால் பண்ணதாக சொல்லப்பட்ட வண்டி. நம்ம அந்த வீடியோவில் காட்டியிருப்போம். என்ஜின் உள்ள பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்லட்ஜ் இருந்தது, அவ்வளோ ஆயில் வந்து ஜங்காக இருந்தது. அதை நம்ம பிரித்து ரீஒர்க் பண்ணி இன்ஜின் பிரித்த வரைக்கும் நம்ம அதில் காட்டியிருப்போம். அப்போ எல்லா ஷோரூமையும் நான் குறையா சொல்லலை, ஆனால் எண்பது சதவீத ஷோரூம் வந்து இப்படித்தான் இருக்காங்க. அவங்களுடைய நிர்பந்தம் இதுதான், டெக்னீஷியன் பற்றாக்குறை. எல்லா ஷோரூம்லையும் வேலை பார்க்கக்கூடிய நண்பர்கள், வேலை பார்க்கக்கூடிய மெக்கானிக் தோழர்கள் ஸ்கில்டாக இல்லை, ஆள் கிடைச்சா போகிறோம்னு வச்சுக்கிட்டு பண்ணுறாங்க. இது நீங்கள் சொன்னது தான், வாடிக்கையாளர்களாகிய நீங்கள் சொன்னது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் சொன்னது, அண்ணா வண்டி எடுத்து போனால் இது பிரச்சனை அது பிரச்சனை. ஒவ்வொரு நாளும் எனக்கு வந்து ஐம்பதுலேருந்து அறுபது வாட்ஸ்அப் கால் வருது, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துட்டு. அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அந்த வீடியோ பண்ணியிருக்கோம். உங்களுடைய முடிவு தான் ஏஎம்சி வேணுமா வேணாமாங்கிறது. என்னுடைய கருத்தை நான் சொல்லிட்டேன். எனக்கும் எந்த ஷோரூமுக்கும் எந்த பிராண்டுக்கும் தனிப்பட்ட விரோதம் கிடையாது. என்னை நம்பி நிறையா ஃபாலோவர்ஸ் வரீங்க. என்னுடைய ஒவ்வொரு வீடியோக்களும் என்னுடைய வாடிக்கையாளர்கள், என்னுடைய பார்வையாளர்களுக்கு அவங்களுடைய பாக்கெட்லேருந்து பத்து ரூபா பணத்தை மிச்சம் பண்ணணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு வீடியோவும் பண்ணிட்டுருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சதுன்னா உங்களைப் போல் யோசிக்கக்கூடிய ஷோரூமில் சர்வீஸ் விட்டு ரொம்ப டென்ஷன் ஆகி ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளான நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் Siva eleventh gear Tamil motor சேனலுக்காக சாலை விதிகளை மதிப்போம், பாதுகாப்பாக கவனமாக வாகனங்களை இயக்குவோம். நன்றி, பாய்.